மாதிரி ஒரு கனவு bike Raja R C one two five இங்க இருக்குது. இந்த பைக்குகளை யூஸ் பண்ணிருக்கக்கூடிய பெடியன்மாருக்கு தெரியும் பைக்ல சவுண்ட் எப்படி இருக்குன்றத. நாங்க கிட்ட மைக்கை கொண்டு கிட்ட வச்சு காட்டுறோம் பாருங்க. பெடியன்மார் பைக் எடுத்துட்டு ஊருக்குள்ள மாஸ்க் காட்டுறதுக்கு ஒரு சட்டப்படியான ஒரு பைக் தான் இந்த பைக். உலகெங்கும் பறந்து வாழும் தமிழ் பேசக்கூடிய மக்கள் அனைவருக்கும் அன்பானவன் ஆர்ஜே மிதுவின் பணிவான வணக்கங்கள். இன்றைய தினமும் நாங்கள் ஒரு சுவாரஸ்யமான காணொலியோடு உங்களை சந்திக்க வந்திருக்கின்றோம். அந்த வகையில் எங்களுடைய சேனலுக்கு நீங்க புதுசா வந்திருக்கீங்களா இருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்க பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிக்கொள்ளுங்க. அப்பதான் நாங்க போடுற இந்த மாதிரியான சுவாரஸ்யமான விடயங்கள் உங்களோட போனுக்கும் நோட்டிபிகேஷனா வந்து சேரும். இப்ப வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இப்ப பாத்தீங்கன்னு சொன்னா தெரியும் உங்களுக்கு, இதுல வந்து Rashath Motors dream bike zone அப்படின்னு போட்டிருக்காங்க. உண்மையில வந்து பெடியன்மாருக்கு வந்து ஒரு ட்ரீம் பைக்கா வந்து ஒரு சூப்பர் பைக் ஒன்று எடுத்து ஓடணும்ன்ற ஒரு ஆசை ஒன்று இருக்கும். அந்த வகையில தான் எங்களுடைய ரசாத் மோட்டார்ஸ்ல வந்து பாத்தீங்கன்னு சொன்னா மிகவும் நல்ல கிளாரிட்டியோட நல்ல ஒரு நிலையில நல்ல ஒரு கண்டிஷனோட இருக்கக்கூடிய பைக்குகளை தான் இவங்க சேல் பண்ணி கொண்டிருக்காங்க. இந்த சொப் வந்து எங்க இருக்குன்னு பார்த்தோம்னு சொன்னா மட்டக்களப்புல இருந்து வரக்குள்ள வந்து ரைட் சைட்லயும் இங்கால அப்படியே பாத்தீங்கன்னு சொன்னா இந்த ரோட் போய் வந்து கல்முனையில சேருது. அந்த வகையில நீலாவணை மெயின் ஸ்ட்ரீட் நீலாவணையில தான் இந்த ரசாத் மோட்டார்ஸ் வந்து இருக்குது. இங்க என்னென்ன பைக் இருக்குது, அதோட இந்த பைக்குகளுக்கு என்ன பிரைஸ் சொல்றாங்க, இதை நீங்க எப்படி பெற்றுக்கொள்ளலாம், இதுகளுக்கு டிஸ்கவுண்ட் இருக்குதா, எந்த இயர் இது உற்பத்தி செய்யப்பட்டது போன்ற பல்வேறு விடயங்களை நாங்க இந்த காணொலியில பார்க்க இருக்கிறோம். உண்மையில நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா தெரியும், இங்க இருக்கிற எல்லா பைக்குமே வந்து நீட் அண்ட் கிளீனா வச்சு கொண்டிருக்காங்க. பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், ஒரு எங்கட நாட்டுல வந்து ஒரு உச்சக்கட்டத்துல இருக்கக்கூடிய பைக்குகளை தான் இந்த ஸ்டோர் ரூம்ல வந்து இவங்க சேல் பண்ணி கொண்டிருக்காங்க. வாடிக்கையாளர்களுடைய நம்பிக்கையை வென்று ஒரு பெரிய ஒரு ஸ்டோர் ரூம்னா இதை ஓப்பன் செய்து தற்பொழுது கொண்டு செல்றாங்க. ஆர்சி, கேடிஎம் டியூக், அதே மாதிரி வந்து M T fifteen, R one five, அதே மாதிரி ஆர்சி அப்படின்னு சொல்லி அநேகமான பைக்குகளை இவங்க வச்சு கொண்டிருக்காங்க. இனி ஒவ்வொரு பைக்கும் என்னென்ன ப்ரைஸுக்கு இருக்கு, இதன் டவுன் பேமெண்ட் என்ன பில்ல வரும் போன்ற ஏராளமான தகவல்களை நாங்கள் பார்க்க இருக்கிறோம். ஆகவே வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னா நாங்கள் சொன்ன மாதிரி வந்து இங்கே ஏராளமான பைக்குகளை இங்கே குவிச்சு வச்சிருக்காங்க. முன்னுக்கே வந்து ஆர் ஒன் ஃபைவ் எங்களோட பெடியன் மாதிரி ஒரு கனவு பைக்காக இருக்கக்கூடிய ஆர் ஒன் ஃபைவ் தான் முன்னுக்கு நிப்பாட்டி வச்சிருக்காங்க. பார்த்தீங்கன்னு சொன்னா பிஐஎஸ் ரெண்டாயிரத்தி இருபது மாடல் தானே? ஆ ரெண்டாயிரத்தி இருபது மாடல் பைக் ஒன்று நிப்பாட்டி வச்சிருக்காங்க. இதுல பார்த்தோம்னு சொன்னா உங்களுக்கு தெரியும் இது வந்து எத்தனை கிலோமீட்டர் ஓடி இருக்குன்னு சொன்னா ஜெனுவினா வந்து இருபத்தெட்டாயிரத்தி முன்னூற்றி பன்னெண்டு கிலோமீட்டர். நீங்க வந்து பார்க்கலாம், இருபத்தெட்டாயிரத்தி முன்னூற்றி பன்னெண்டு கிலோமீட்டர் ஜெனுவின் மைலேஜோட இருக்குது. அடுத்த கட்டமா இந்த பைக்கை நாங்க இப்ப ஸ்டார்ட் பண்ணி காட்டப்புறோம். நீங்க சுத்தி வளைச்சு பார்த்தீங்கன்னு சொன்னா தெரியும், ஸ்கிராச் அது இதுன்னு சொல்லி எதுவுமே இல்லாத ஒரு நிலையில இந்த பைக் இருக்குது. நீட் அண்ட் கிளீனா இருக்கிறதையும் நீங்க பார்க்கக்கூடியதா இருக்கும்.
இப்போ வந்து ஸ்டார்ட் பண்ணோம் ஸ்டார்ட் பண்றோம் அதில் சவுண்ட் எப்படி இருக்குது போன்ற விஷயங்களை நீங்க பார்த்துக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். உண்மையில நல்ல ஒரு கண்டிஷன்ல இந்த பைக் இருக்குது. அடிச்ச உடனே பைக் ஸ்டார்ட் வந்திருக்கு. பாத்தீங்கன்னா எல்லாருக்கும் தெரியும் பைக் the sound, இந்த பைக்குகளை யூஸ் பண்ணிருக்கக்கூடிய படியன்மாருக்கு தெரியும் பைக்ல சவுண்ட் எப்படி இருக்குன்றத. நாங்க கிட்ட மைக்கை கொண்டு கிட்ட வச்சு காட்டுறோம் பாருங்க. ஓகே, பாத்தீங்கன்னு சொன்னா எந்த ஒரு டைமண்ட் செயினோ அதோ இதோ எந்த ஒரு வேற எந்த ஒரு சவுண்டுமே இல்லை. அப்படி ஒரு நீட்டான ஒரு கண்டிஷன்ல தான் இந்த பைக் இருக்குது. இந்த பைக்குக்கு எங்கட இந்த கடையின் உரிமையாளர் சொல்ற பிரைஸ் என்னன்னு பார்த்தோம்னு சொன்னா பன்னெண்டு லட்சம், வெறுமனே பன்னெண்டு லட்சம் இந்த பைக்குக்கு சொல்லியிருக்காங்க. ஆர் ஒன் ஃபைவ் வந்து இப்ப புது பைக் வந்து இறங்கியிருந்தாலும் கூட புது பைக்கு பைக் எடுக்கிறதா இருந்தா கிட்டத்தட்ட பதினேழு லட்சத்துக்கு கிட்ட வேணும். ஆனா இந்த பைக் ரெண்டாயிரத்தி இருபது வந்த இந்த பிஐஎஸ் இந்த பைக்கை வந்து இந்த ஷோரூம்ல வந்து பன்னெண்டு லட்சத்துக்கு எங்கட படியன்மாருக்கு ஆண்டி தாரத்துக்கு ரசாத் அண்ணா இங்க காத்து கொண்டிருக்கார். ஆகவே இந்த வீடியோ பாக்குற நீங்க ஆர் ஒன் ஃபைவ் பைக் ஒன்று எடுக்கணும்னு சொன்னா ஒரு நீட்டான கண்டிஷன்ல எடுக்கணும்னு சொன்னா இங்க வாங்க. அப்படியே வந்து பார்த்தோம்னு சொன்னா அடுத்த பைக்கா முன்னுக்கு ஆர்எஸ் டூ ஹண்ட்ரட் படியன்மார் எல்லாரும் விரும்பக்கூடிய ஒரு ரேசிங் பைக் தான் இந்த ஆர்எஸ் ஆர்எஸ் டூ ஹண்ட்ரட். அந்த வகையில இந்த பைக்கையும் கொண்டு இந்த ஷோரூம்ல நிப்பாட்டி வச்சிருக்காங்க. இதுல ஜெனுவின் மைலேஜ் எவ்வளவுன்னு பார்த்தோம்னு சொன்னா இங்க நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா தெரியும் இருபத்தோராயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது கிலோமீட்டர், வெறுமனே இருபத்தொன்பது இருபத்தோராயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது கிலோமீட்டர் தான் இந்த பைக் ஓடி இருக்கு. இது வந்து ஃபர்ஸ்ட் ஓனர்ல நிக்குது. இங்க நிக்கிற ரசாத் மோட்டார்ஸ்ல நிக்கிற எல்லா பைக்குமே வந்து ஃபர்ஸ்ட் ஓனர் பைக்லயே நிக்குது. நீட் அண்ட் கிளீனா இந்த பைக்குகள் எல்லாத்தையும் செஞ்சு கொண்டிருக்காங்க. இவங்க வந்து செகண்ட் ஓனரோ தேர்ட் ஓனர் பைக்குகளே இவங்க செய்யல, எல்லாமே வந்து ஃபர்ஸ்ட் ஓனர் பைக் தான் செய்யறாங்க. இந்த பைக்குக்கு எங்கட ரசாத் அண்ணா என்ன பிரைஸ் சொல்றாருன்னு பார்த்தோம்னு சொன்னா ஆர் ஒன் ஃபைவ்க்கு என்ன பிரைஸ் சொன்னாரோ அதே பிரைஸ் தான் இந்த பைக்குக்கு சொல்றாரு. வெறுமனே பன்னெண்டு லட்சத்தை சொல்றாரு. நாங்க நினைக்கிறோம் இந்த இயர்ல வந்து ஆர்எஸ் டூ ஹண்ட்ரட் வந்து எங்களோட நாட்டுக்கு இன்னும் இம்போர்ட் ஆகலைன்னு, இன்னும் இறங்கல. இப்ப பாத்தீங்கன்னு சொன்னா ஸ்டார்ட் எடுத்தோம்னு சொன்னா ஃபர்ஸ்ட் அடியிலே வந்து ஸ்டார்ட் ஆக ஒன்றும் ஆகுது. நல்ல ஒரு கிளீனா நிக்குது. நீங்க சுத்தி வளைச்சு பாத்தீங்கன்னா சொன்னா தெரியும். முன்னுக்கு வந்து எம்ஆர்எஃப்ல புது டயர் போட்டிருக்கார், புது டயர் போட்டிருக்கார், நியூ வெட்டி வச்சிருக்கீங்க. இங்க இருக்கிற எல்லா சென்சருமே அந்த மாதிரி வேலை செய்யுது. நீங்க சுத்தி வளைச்சு பாத்தீங்கன்னு சொன்னா தெரியும் உங்களுக்கும். இந்த பைக்குகளுக்கு லீசிங் வசதிகள் என்ன மாதிரினா?
லீசிங் செய்து தரப்படும்.
ஓ இந்த பைக்குகளுக்கு எங்களை கடையின் உரிமையாளர் என்ன சொல்றாருன்னு சொன்னா இந்த பைக்குகள் நீங்க எந்த பைக் எடுத்தாலும் கூட இதுக்கு எல்லாத்துக்குமே வந்து லீசிங் வசதிகள் அவரே செய்து கொடுப்பார். இல்ல நீங்க தான் லீசிங்கை போட்டு எடுக்க போறீங்கன்னு சொன்னா அதுக்குரிய ஏற்பாடுகளை நீங்க செஞ்சுட்டு வந்தீங்கன்னு சொன்னா அதுகளையும் நீங்க எடுத்துக்கொள்ளலாம். என்னன்னு
கஸ்டமர் வந்தால் ஒன் ஹவரில் எல்லாமே செய்து கொடுக்குறோம்.
ஆ எங்களோட கஸ்டமர் கஸ்டமர் ஒரு ஆள் இங்கே பைக் எடுக்கிறதுக்கு வாராருன்னு சொன்னால் ஒன் ஹவர் டைமுக்குள்ளே பண்ணி எடுத்துட்டு நீங்கள் உங்களோட வீட்டுக்கு கொண்டு போகலாம் என்ற மாதிரி தான் எங்களோட அண்ணா சொல்லியிருக்கார். அப்படியே நம்ம எங்கேயால பார்த்தோம்னு சொன்னால் ஆர்சி பெடியன் மாதிரி ஒரு கனவு பைக் ராஜா ஆர்சி ஒன் டூ ஃபைவ் இங்கே இருக்குது. உண்மைக்கும் பார்க்குறதுக்கு ஒரு கெத்தான போஸ்ட்ல இந்த பைக் நிற்குது. ஓகே, இப்போ பார்த்தோம்னு சொன்னால் இது வந்து ஆர்சி ஒன் டூ ஃபைவ் பெடியன் மாதிரி ஒரு கனவு பைக், ட்ரீம் பைக்காக கூட இந்த பைக் இருக்கலாம். ஒன் டூ ஃபைவ் பைக் தான் இந்த பைக். பார்க்க பார்க்குறதுக்கு வந்து ஆர்சி டூ ஹண்ட்ரட் மாதிரி வந்து மோடிஃபிகேஷன் செய்து வடிவா நீட் அண்ட் க்ளீனாக இந்த பைக்கை இவங்க வச்சிருக்காங்க. இந்த பைக்குக்கு எங்களோட அண்ணா என்ன ப்ரைஸ் சொல்றாருன்னு பார்த்தோம்னு சொன்னால் அதே பன்னெண்டு லட்சம். இங்கே இருக்கக்கூடிய பைக்குகள் எல்லாமே வந்து பெடியன் மாதிரி ஒரு ட்ரீம் பைக்காக தான் இருக்குது. அந்த பைக்குகளுக்கு ஒரு குறைஞ்ச விலையில தங்களோட சேவையை அவங்க செய்யணும், குறைஞ்ச விலையில பெடியன்மாருக்கு பைக்குகள் எடுத்து கொடுக்கணும், நல்ல கண்டிஷன்ல எடுத்து கொடுக்கணும்ன்ற மாதிரி தான் இவங்க இந்த பைக்குகளை சேல் பண்ணி கொண்டிருக்காங்க. அந்த வகையில இந்த பைக்குக்கு வந்து பன்னெண்டு லட்சம் சொல்றார். இதுதான் உங்களுக்கு ஃபிக்ஸ் ப்ரைஸா என்று கேட்டா இல்ல, நீங்க இங்க எங்களோட ஷோரூமுக்கோ அல்லது இவங்களை கண்டக்ட் பண்றது மூலமாகவோ எங்களோட சேனலை தான் நீங்க பார்த்து இந்த பைக் எடுக்க வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லும்போது உங்களுக்கு நிச்சயமா ஒரு மாபெரும் விலைக்கழிவோட இந்த பைக்குகளை அவர் தாரத்துக்கும் தயாரா இருக்கார். அப்படியே வந்து பார்த்தோம்னு சொன்னா யமஹா இந்த mt fifteen தான் இங்க நிற்குது. பிளாக் கலர்ல வந்து mt fifteen பிஐகே நம்பர்ல இந்த mt fifteen நிற்குது. பிஐகேன்னு பார்த்தோம்னு சொன்னா ரெண்டாயிரத்தி இருபது மாடல் நினைக்கிறேன். ரெண்டாயிரத்தி இருபது மாடல் இங்க நிற்குது. இதுல ஜெனுவின் மைலேஜ் வந்து பார்த்தோம்னு சொன்னா இருபத்தி ரெண்டாயிரத்தி அறுநூற்றி பதினாறு கிலோமீட்டர். வெறுமனே இருபத்தி ரெண்டாயிரத்தி அறுநூற்றி பதினாறு கிலோமீட்டர் தான் இந்த பைக் ஓடி இருக்கு. நீங்க சுத்தி வர பார்த்தீங்கன்னு சொன்னா தெரியும், ஒரு பார்க்கறதுக்கு சும்மா அந்த மாதிரி பிளாக் கலர்னாலே எல்லாருக்கும் ஒரு பிடிச்ச ஒரு கலர். இப்போ இப்போ மார்க்கெட்டில் வந்து புதுசாக இந்த mt fifteen இறங்கி கொண்டிருந்தாலும் கூட அந்த புது விலையை பார்க்கக்குள்ள பதினஞ்சு லட்சம் அப்படி முடியக்கிட்டு இருக்குது. ஆனா இந்த பைக்குக்கு எங்கட இந்த கடையின் ஓனர் என்ன பிரைஸ் சொல்றாருன்னு பார்த்தோம்னு சொன்னா வெறுமனே பன்னெண்டு லட்சம் தான் சொல்றார். இதுவும் உங்களுக்கு ஃபிக்ஸ் பிரைஸ் இல்லை, இதுலேயும் உங்களுக்கு விலை கழிவு இருக்கு. ஓகே, அப்படியே நம்ம இங்கால வந்து பார்த்தோம்னு சொன்னா எங்கட பெடியன்மார நிறைய பேருக்கு ஒரு காலகட்டத்தில் நிறைய பேர் கனவு பைக்காகவும் நிறைய பேருக்கு கெத்தா தங்களோட ஊருக்குள்ள மாஸ் காட்டக்கூடிய ஒரு பைக்காக இருந்த பைக் தான் இந்த கேடிஎம் டியூக் பைக். அந்த வகையில் முதலாவது நிற்கிற பைக்கை பார்த்தோம்னு சொன்னால் பிஐஇ நம்பர்ல பிஐஇ நம்பர்ல one two five K T M Duke நிற்குது. பாருங்க தெரியும், நல்ல ஒரு கலர். அப்படியே ஃபுல்லாக நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் எந்த ஒரு ஸ்க்ராட்ச் அது இதுன்னு சொல்லி எதுவுமே இல்லாமல் நீட் அண்ட் க்ளீனாக இந்த பைக்கை வச்சிருக்காங்க.
அப்படி இங்கே காட்டுங்க. அந்த டயர் கண்டிஷன், நம்ம இப்போ பைக் ஒன்று எடுக்கிறோம்னு சொன்னால் என்ஜின் கண்டிஷன் பார்ப்போம், அதே மாதிரி டயர் கண்டிஷன் பார்ப்போம், பாடி கண்டிஷன் பார்ப்போம், ஆக்சிடென்ட் ஆயிருக்கா இல்லை அப்படின்னு நிறைய விஷயத்தை நம்ம பார்ப்போம். அப்படி நம்ம பார்க்குற பட்சத்தில் ரஷாத் மோட்டார்ஸில் எந்த ஒரு பைக்கை நீங்கள் எடுத்தாலும் கூட இது ஒரு ஆக்சிடென்ட் ஃப்ரீ, ஆக்சிடென்ட் எந்த ஒரு ஆக்சிடென்ட் படாத ஒரு ஸ்க்ராட்ச் அது இதுன்னு சொல்லி எதுவுமே இல்லாத மாதிரி தான் இவங்க நீட்டாக எங்களோட பிள்ளைகளுக்காக வேண்டி இந்த பைக்குகளை சேல் பண்ணி கொண்டிருக்காங்க. ஆகவே மறக்காம நீங்கள் மெயின் ஸ்ட்ரீட் பெரிய நீலாவணையில் அமை அமையப்பெற்றிருக்கின்ற இந்த ஷோரூமுக்கு வந்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு தேவையான கனவு பைக்கை நீங்களும் பெற்றுக்கொள்ளலாம். அப்படி எங்கால பார்த்தோம்னு சொன்னால் அதே மாதிரி கேடிஎம் டியூக் பைக் ஒன்று நிற்குது. பிஐஇ நம்பர்ல இந்த பைக் இருக்குது. இந்த பைக்குக்கு என்ன பிரைஸ் சொல்றாரு, அதே மாதிரி அந்த பைக்கை பார்த்தோம்னு சொன்னா அந்த பைக்குக்கு என்ன பிரைஸ் எங்களோட ஓனர் சொல்லியிருக்காருன்னு பார்த்தோம்னு சொன்னா வெறுமனே ஒன்பது லட்சம் ரூபாய் தான் சொல்லியிருக்கிறார். இங்க இருக்கக்கூடிய எல்லா பைக்குக்கும் என்னென்ன பிரைஸ்ன்னு நான் தனித்தனியாக சொல்ல போறேன். நான் வீடியோவை மட்டும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அப்படியே வந்து பார்த்தோம்னு சொன்னா இந்த கேடிஎம் டியூக் பைக் எல்லா சென்சருமே அந்த மாதிரி வேலை செஞ்சு கொண்டிருக்கு. இதுக்கு என்ன பிரைஸ் சொல்றாரு, இதுல மைலேஜ் என்னன்னு பார்த்தோம்னு சொன்னா இருபத்தி ரெண்டாயிரத்தி நானூற்றி அறுபத்தி ஒன்பது கிலோமீட்டர் தான் இந்த பைக் ஓடி இருக்கு. பிஐஇ நம்பர் ரெண்டாயிரத்தி இருபது மாடல் நினைக்கிறேன். ரெண்டாயிரத்தி இருபது மாடல். வடிவா நீட் அண்ட் கிளீனா இந்த பைக் இருக்குது. நீங்க சுத்தி வர பாத்தீங்கன்னு சொன்னா தெரியும். இல்ல நாங்க ஸ்டார்ட் எடுத்து காட்டுறோம் பாருங்க. உண்மைக்கும் இங்க இருக்கக்கூடிய எல்லா பைக்குமே வந்து ஒரு தரம் நாங்க ஸ்டார்ட் அடிச்சோம்னு சொன்னாலே ஸ்டார்ட் வரக்கூடிய மாதிரி தான் பைக்குகளை. அந்த மாதிரி ஏதும் பிள்ளைகள் இருந்தாலும் அதுகளை உடனே செய்து உடனே சரி செய்து எங்களை எடுக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு எந்த ஒரு வேலையுமே வைக்காத அளவுக்கு தான் ரஷாதனாட இந்த மோட்டார்ஸ் அவங்க நடாத்தி வராங்க. சவுண்டை பார்த்தீங்கன்னா தெரியும். ஓகே, அந்த வகையில இந்த பைக்குக்கு என்ன பிரைஸ் சொல்றாரு அப்படின்னு பார்த்தோம்னு சொன்னா இங்க இருக்கக்கூடிய கேடிஎம் டியூக்ல வந்து ஒன் டு ஃபைவ் எல்லா ஒன் டு ஃபைவ் பைக்குக்குமே வந்து ஒரே பிரைஸா ஒன்பது லட்சத்தை சொல்றாரு. பெருமனி ஒன்பது லட்சம். கடந்த காலங்களில் வந்து பத்தரை பதினொன்று அப்படி இந்த பிரைஸ் போயிருந்தாலும் கூட இப்ப எங்கட ரசாத்தண்ணா ரசாத்தண்ணா வந்து எங்கட பிள்ளைகள் எடுத்து அவங்களோட விருப்பப்படி நல்லா ஓடணும்ன்றதுக்காக வேண்டிதான் இந்த பிரைஸை கொண்டு வந்திருக்காரு. மிகவும் மலிவான விலையில மட்டக்களப்பு மாவட்டத்துல எந்த ஒரு இடத்துக்கு நீங்க போனாலும் கூட இப்படி ஒரு மலிஞ்ச விலையில நீங்க எங்கேயுமே பைக்குகளை எடுத்துக்கொள்ளல. அப்படி ஒரு நீட் அண்ட் கிளீனான பைக்குகளை குறைஞ்ச விலையில இவர் கொடுத்து கொண்டிருக்கார். அப்படியே பார்த்தோம்னு சொன்னா அடுத்த பைக் வந்து பிஐ பை நம்பர்ல நிக்கு பாருங்க. உண்மைக்கும் இங்க இருக்கக்கூடிய எல்லா பைக்குமே வந்து பார்க்கறதுக்கு எடுத்து ஓடணும் என்ற மாதிரி தான் இருக்குது.
இதுல மைலேஜை பார்த்தோம்னு சொன்னா இருபத்தி ஆறாயிரத்தி அறுநூற்றி ஒரு கிலோமீட்டர் ஓடி இருக்கு. உங்களுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னா தெரியும். இப்படியே நீங்க சுத்தி வர பாருங்க, பைக்குகள்ல எந்த ஒரு ஸ்கிராச்சோ ஒரு கீறல்களோ அது இதுன்னு சொல்லி எதுவுமே இல்லை. டயரை பார்த்தீங்கன்னு சொன்னா நல்ல டயர், புது டயரோட நிக்குது. இந்த பைக்கை நாங்க ஸ்டார்ட் பண்ணி காட்டுறோம் பாருங்க. உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், நீங்க ஒரு பைக் ஓடி ஒரு கால எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிற ஆட்களா இருந்தா, அல்லது அப்படி எக்ஸ்பீரியன்ஸ் இல்லை அப்படின்னு சொன்னா நீங்க ஒரு மெக்கானிக்கை கூட்டிட்டு வந்தாலும் நீங்க செக் பண்ணி பார்த்து எடுத்துக்கொள்ளலாம். அதுக்கேற்ற மாதிரி எங்களை அண்ணா எல்லாத்தையும் செய்து தருவார். பாத்தீங்கன்னு சொன்னா தெரியும், இந்த சவுண்டுகளை பாருங்க, ஒரு கலகலப்பு சத்தம் அப்படி இப்படின்னு சொல்லி எதுவுமே இல்லை. நல்ல ஒரு கண்டிஷன்ல இந்த பைக் நிக்குது. பிஐ பை நம்பர் எழுபத்தி ரெண்டு தொண்ணூத்தி ஏழு என்ற நம்பர்ல தான் இந்த நம் இந்த பைக் நிக்குது. இந்த பைக்குக்கும் எங்கன்னா ஒன்பது லட்சம் ரூபாய் பிரைஸ் சொல்லியிருக்கிறார். ஆகவே நீங்க தேவையானாக்கள் இங்க வந்து உங்களுடைய உங்களுக்கு விருப்பமான நம்பர்ல இங்க அநேகமான பைக்குகளை குவிச்சு வச்சிருக்கிறார். கேடிஎம் டியூக்ல வந்து ரெண்டு நாலு ஆறு முன்னுக்கு ரெண்டு எட்டு பைக், எட்டு கேடிஎம் டியூக் பைக்கே வந்து எட்டு பைக் நிற்குது. நீங்க விருப்பமானதை நீங்க இங்க வந்தீங்கன்னு சொன்னா எடுத்துட்டு போகக்கூடிய மாதிரி இருக்கும். அப்படியே பார்த்தோம்னு சொன்னா இங்கால பிஹெச் ஜெட் நம்பர்ல வந்து இந்த பைக் நிற்குது. இதுவும் வந்து கேடிஎம் டியூக்குண்ட ஒன் டு ஃபைவ் பைக் தான் இந்த பைக்கும் நிற்குது. இது எத்தனை கிலோமீட்டர் ஓடி இருக்கு, இதுல கண்டிஷன் எப்படி இருக்குன்னு பார்த்தோம்னு சொன்னா பின்னாடி வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா புது டயர் போட்டிருக்காங்க. எம்ஆர்எஃப் இந்த புது டயர் புது டயர் போட்டிருக்காங்க. பி பிஹெச்சி நம்பர்ல இந்த பைக் நிற்குது. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு மாடல் நினைக்கிறேன். இங்க வந்து பாத்தீங்கன்னு சொன்னா அதுல கிலோமீட்டர் எவ்வளவு ஓடி இருக்குன்னு தெரியும். கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னு சொன்னா ஐம்பத்தெட்டாயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தஞ்சு. இது இங்க இருக்கக்கூடிய எல்லா பைக்குமே வந்து ஜெனுவின் மைலேஜில் இருக்கிற இருக்குன்றதை எங்களை பார்க்குற எல்லா கஸ்டமர்ஸும் நீங்க பார்த்துக்கொள்ள வேணும். இதையும் நாங்கள் ஸ்டார்ட் பண்ணி காட்டுறோம் பாருங்க. வா, வெடி சத்தம். இதுல வந்து ஸ்க்ரீன்ல வந்து பார்த்தா டைம்ல இருந்து உங்களுக்கு எத்தனை மைலேஜ் ஓடி இருக்கு என்ற மாதிரி எல்லா செட்டிங் எல்லா டிஸ்பிளே வந்து எல்லா பைக்லேயுமே வந்து நல்லபடியா ஓடிக்கொண்டிருக்கு. எந்த ஒரு பிளேயுமே வரல. டிஸ்பிளே எல்லாம் அந்த மாதிரி ஒர்க் ஆகுது. பாத்தீங்கன்னு சொன்னா நல்ல முன்னுக்கும் பின்னுக்கும் வந்து புது டயர் போட்டிருக்காங்க. நல்ல சவுண்டோட இந்த பைக் நிக்குது பாருங்க.
இந்த பைக்குக்கு ரசாத் மோட்டார்ஸ்ல என்ன பிரைஸ், அந்த உரிமையாளர் என்ன பிரைஸ் சொல்றாருன்னு பார்த்தோம்னு சொன்னா வெறுமனே ஒன்பது லட்சத்தை அவர் சொல்லியிருக்கார். ஒன்பது லட்சம் தான் இதுக்கு ஃபிக்ஸ் ப்ரைஸா என்று கேட்டோம்னு சொன்னா இல்ல, இங்க வாரவங்க இங்க நீங்க கட்டாயம் இந்த பைக்கை எடுக்க போறீங்கன்னு சொன்னீங்கன்னா உங்களுக்கு நிச்சயமா ஒரு விலைக்கழிவோட தரப்போறார். அது மட்டும் இல்லாம எங்கட சேனலை பார்த்து தான் இந்த பைக் எடுக்கிறதுக்கு நீங்க வந்திருக்கீங்கன்னு சொல் சொல்ற பட்சத்துல உங்களுக்கு அந்த விலைக்கழிவோட சேர்த்து மேலதிக விலைக்கழிவுகளையும் வழங்குறதுக்கு எங்கட ரசாத் அண்ணா இருக்காருன்றதையும் நாங்க சொல்லிக்கொள்றோம். அப்படியே இங்கால பார்த்தோம்னு சொன்னா இன்னும் ஒரு கேடிஎம் டியூக் பைக் தான் இங்க நிக்குது. வந்து இது வந்து பிஹெச்டபிள்யூ நம்பர்ல நிக்கி. இந்த பைக்கை பற்றி நாங்க சொல்றதுக்கு ஒண்ணுமே இல்லை. என்னன்னு சொன்னா இந்த பைக் வந்து சேல் பண்ணப்பட்டது, இதுக்கு அட்வான்ஸ் பே பண்ணியாச்சு என்று என்னோட உரிமையாளர் சொல்லியிருக்கிறார். ஆக கடைசியா நிற்கக்கூடிய இந்த பைக்கை பாருங்க. இது வந்து கேடிஎம் டியூக்ல வந்து ராஜான்னு தான் சொல்ல வேணும். கேடிஎம் டியூக்ல வந்து டூ ஹண்ட்ரட் பைக் தான் இந்த பைக். இந்த பைக் எப்படி கிளீனாக நிற்குதா, இதோட ப்ரைஸ் என்ன, அப்படியான விஷயங்களை தான் நாங்கள் பார்க்க போகிறோம். இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் ஸ்டார்ட் பண்ணி கீ போட்ட உடனே வந்து சென்சர் அப்படியே வேலை செய்ய தொடங்கிது, டிஸ்பிளே ஆட்டோமேட்டிக்காக வேலை செய்ய தொடங்கிட்டு. இதில் மைலேஜை பார்த்தீங்கன்னு சொன்னால் தெரியும் உங்களுக்கு, இருபத்தொராயிரத்தி நூற்றி இருபத்தி அஞ்சு கிலோமீட்டர் ஓடி இருக்கு. அப்படியே சுற்றி நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் பின்னாடி வந்து புது டயர் போட்டிருக்காங்க. பின்னுக்கு மட்டும்தானா புது டயர் போட்டிருக்கு அப்படின்னு பார்த்தோம்னு சொன்னால் இல்லை, முன்னுக்கும் புது டயர் போட்டிருக்காங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் தெரியும், கேடிஎம் டியூக்ல வந்து டூ ஹண்ட்ரட் பைக் இங்கே நிற்கிறதுலேயே வந்து டூ ஹண்ட்ரட் பைக் இது மட்டும்தான் நிற்குது. இதில் நம்பர் என்னன்னு பார்த்தோம்னு சொன்னால் பிஹெச்எஸ் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு மாடல் தான் இந்த மாடல். இதையும் நாங்கள் இப்போ ஸ்டார்ட் பண்ணி காட்ட போகிறோம். அடித்த உடனே ஸ்டார்ட் வந்துட்டு உண்மையில நாங்கள் பார்த்த இத்தனை பைக்குகளில் ஒன் டு ஃபைவ் பைக்குகளை விட இந்த டூ ஹண்ட்ரட் சவுண்ட் வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்டாக இருக்குது. டிஃப்ரெண்ட்னு சொன்னால் கேட்கக்குள்ள ஒரு வெட்டி சவுண்ட்ல இருக்குது. நீங்கள் கிட்ட வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் தெரியும். இங்கே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் தெரியும். ரேஸ் பண்ணி காட்டுறேன்னு பாருங்க. வெடியன்மார் பைக் எடுத்துட்டு ஊருக்குள்ள மாஸ்க் காட்டுறதுக்கு ஒரு சட்டப்படியான ஒரு பைக் தான் இந்த பைக். ஆகவே நீங்க இந்த சந்தர்ப்பத்தை நீங்க யாருமே தவற விட்டுறாதீங்க. இங்க பெரிய நீலாவண மெயின் ஸ்ட்ரீட்ல இருக்கக்கூடிய இந்த ரசாத் மோட்டார்ஸை நீங்க நாடுவீங்களா இருந்தா மிகவும் மலிஞ்ச விலையில இந்த மோட்டார் சைக்கிள்களை நீங்க எடுத்துட்டு போகலாம். அப்படியே அந்த சைட்ல பார்த்தோம்னு சொன்னா அதுக்கு முன்னாடி இந்த டியூக் டூ ஹண்ட்ரடுக்கு எங்கட உரிமையாளர் என்ன பிரைஸ் சொல்றாரு அப்படின்னு பார்த்தோம்னு சொன்னா இது டூ ஹண்ட்ரட்ன்றதால வந்து இது பத்து லட்சத்தி ஐம்பதினாயிரம் இந்த பிரைஸ் சொல்றாரு. இதுவும் உங்களுக்கு ஃபிக்ஸ் பிரைஸ் இல்லை, இதனையும் உங்களுக்கு விலைக்கழிவுகளோட பெற்றுக்கொள்ளலாம் என்ற விஷயத்தையும் நாங்கள் சொல்லிட்டு அப்படியே இங்கால பார்த்தோம்னு சொன்னா தனிக்காட்டு ராஜா மாதிரி இங்கால ஆர்சி டூ ஹண்ட்ரட் என்ன ஆர்சி டூ ஹண்ட்ரட் இங்க நிக்குது. இந்த பைக்கை பற்றியும் நாங்கள் ஒன்றும் சொல்றதுக்கு இல்லை. என்னன்னு சொன்னா இந்த பைக்கை வந்து ஒருத்தங்க வந்து அட்வான்ஸ் பே பண்ணி இதை புக் பண்ணி வச்சுட்டாங்க. ஆகவே இதை சேல் பண்ண மாட்டாங்கன்னு சொல்லியிருக்காங்க. ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னா நிறைய பைக் ரசாத் மோட்டார்ஸ்ல வந்து நிறைய பைக் கிட்டத்தட்ட பதினைஞ்சு பைக்கு கிட்ட இந்த மோட்டார்ஸ்ல இருக்குது. எல்லாமே வந்து K T M Duke two hundred, K T M Duke one two five, அங்கால mt fifteen, அங்கால ஆர்சி ஒன் டூ ஃபைவ், அங்கால ஆர்எஸ் டூ டூ ஹண்ட்ரட், அங்கால ஆர் ஒன் ஃபைவ் இப்படின்னு சொல்லி பெடியன் மாதிரி ட்ரீம் பைக்கை தான் இந்த ஷோரூம்ல இவங்க சேல் பண்ணி கொண்டிருக்காங்க. ஆகவே வீடியோ பார்த்து நீங்க உங்களுடைய கனவு பைக் இங்க இருக்குதுன்னு சொன்னா நீங்க கண்டிப்பா இந்த இடத்துக்கு வாங்க. இங்க வந்தீங்கன்னு சொன்னா உங்களுக்கு மலிஞ்ச விலையில நீங்க இந்த பைக்குகளை பெற்றுக்கொள்ளலாம். நிச்சயமா நாங்க திரும்பவும் ஒரு தடவை சொல்லிக் கொள்றோம், நீங்க எங்கட சேனலை தான் பார்த்து இந்த மோட்டார் பைக் எடுக்க பாருங்கன்னு சொன்னீங்க சொன்னீங்கன்னா உங்களுக்கு சிறப்பு விலை கழிவும் தரத்துக்கு அவர் தயாரா இருக்கார். நாங்க டிஸ்கிரிப்ஷன்ல வேற ஹெண்டெக் நம்பர் போடுறோம், எந்த ஹெண்டெக் நம்பரையும் நான் போட்டு விடுறேன். ஆகவே நீங்க தொடர்பு கொண்டு இந்த பைக் என்ன மாதிரி இருக்கு போன்ற பல்வேறுபட்ட தகவல்களையும் நீங்க கேட்டு அறிஞ்சு கொண்டு நீங்க நேரடியாக இங்க வந்தா பைக்குகளை பெற்றுக்கொள்ளலாம். அதே மாதிரி வந்து இந்த பைக்குகள் எல்லாத்துக்குமே வந்து லீசிங் வசதிகள் செய்து தரத்துக்கும் எங்களோட ரசாத் அண்ணா முன் வந்திருக்கார். ஆகவே நீங்க இங்க வந்து ஒரு மணி நேரத்துக்குள்ளே வந்து இதுக்கான லீசிங் வசதிகள் எல்லாத்தையுமே முடிச்சு கொண்டு நீங்க உங்களோட வீட்டுக்கு இந்த பைக்குகளை எடுத்துக்கொண்டு போகலாம். இல்ல நாங்க தான் லீசிங் கம்பெனியோட தொடர்பு கொள்ள போறோம் அப்படின்னு நீங்க சொன்னாலும் நீங்க அதுக்கேற்ற மாதிரி ரெடியா வந்தீங்கன்னு சொன்னா எல்லா டாக்குமெண்ட்ஸையும் கிளியர் பண்ணி உங்களோட கையில பைக்கை ஒப்படைக்கிறதுக்கும் இவர் தயாரா இருக்கார். ஆகவே இந்த பைக்குகளை எடுக்கணும்னு நினைக்கிறார்கள் இந்த சந்தர்ப்பத்தை தவற விடாம இங்க வந்து உங்களோட ட்ரீம் பைக்கை வந்து மிகவும் குறைஞ்ச விலையில பெற்றுக்கொள்ளுங்கள் என்கின்ற விஷயத்தையும் நாங்க சொல்லிக்கொள்றோம். இதோட வந்து எங்களுடைய இந்த காணொலியினை நாங்க முடிச்சுக்கொள்றோம். மீண்டும் மற்றொரு சுவாரஸ்யமான காணொலியின் வாயிலாக உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கின்றோம். நன்றி.